வணக்கம் சகோ, இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னா மிஸ்டர் ஏஎம்சிபி பேங்கிங் அப்டேட் சீரிஸில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு வீடியோ வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சீரிஸில் வந்து நான் தொடர்ந்து வீடியோ தான் போட்டுட்டு வந்துட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து வீடியோ என்னால் போஸ்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. இனிமேல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் அதில் வந்து ஏதாவது போஸ்ட் வந்து நான் போட நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த சீரிஸ் வந்து நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மேலே கார்டு கொடுக்குறேன், அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது பேங்கிங் ரிலேட்டடாக இருக்கிற இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாத்தையும் அந்த சீரிஸில் வந்து நான் போட்டுட்டு இருக்கேன். நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம என்ன பார்க்க போறோம்னா, அதாவது இப்போ ரீசனாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹெச்டிஎஃப்சியில் வந்து பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதை பற்றி பார்த்தோம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அதோட ஃபீச்சர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோம். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அதில் பே இனிஷியல் பேமெண்ட் வந்து ஒரு தௌசண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம பேமெண்ட் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? யாரும் பண்ணலை. ஸோ அதில் வந்து நெக்ஸ்ட் டைம் நீங்கள் எப்படி டெபாசிட் பண்ணுறது, அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருந்தீங்கன்னா அது வந்து ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து எவ்வளோ டெபாசிட் பண்ணலாம், அதை அதை பற்றி, அதாவது எப்படி டெபாசிட் பண்ணலாம், அதை பற்றி இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இதுதான் நம்மளோட வீடியோ. நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பண்ண அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல்லை நீங்கள் எனபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் எப்போல்லாம் ஒரு வீடியோ போடணும் அப்போல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் அந்த வீடியோ பார்க்க முடியும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள நம்ம போகலாம்.
ஓகே சகோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் பிபிஎஃப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா இனிஷியல் பேமெண்ட் வந்து ஒரு தௌசண்ட் ருபீஸ் வந்து டெபாசிட் பண்ணேன். அந்த அமௌண்ட் மட்டும்தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் என்னால் அமௌண்ட் வந்து போட முடியல. ஏன்னா வந்து ஃபினான்ஷியல் டைட்டாக இருக்கிறதால நான் வந்து என்னால் பிபிஎஃப் அக்கௌண்ட்டில் எதுவும் விதமான investment என்னால் போட முடியல. அதாவது எந்த விதமான டெபாசிட் என்னால் பண்ண முடியல. ஸோ இப்போ ஒரு ஆயிரம் ரூபா நம்ம பண்ணலான்னு இருக்கிறேன். அது வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஃபஸ்ட்டு போட்ட அந்த தௌசண்ட் ருபீஸ் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு பதினெட்டு ரூபா வந்து இன்ட்ரெஸ்ட் போட்டிருக்காங்க போல் இத்தனை மாதத்தில். ஸோ இப்போது மறுபடியும் நான் இப்படி ஒரு ஆயிரம் ரூபா போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த ஆயிரம் ரூபா வந்து எப்படி டெபாசிட் பண்ணுறதை பற்றி இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் செக்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் ரெண்டாவது ஆப்ஷன் பாருங்கள், அதாவது அக்கௌண்ட் சம்மரி. அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா டிரான்சாக்ட் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா அதில் ஃபஸ்ட் ஆப்ஷனே பாருங்கள், அதாவது fund transfer to own account இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கொடுத்துக்கோங்க. இதை ஓப்பன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா அதாவது இதில் இந்த ஆப்ஷன் பாருங்கள், அதாவது fund transfer to P P F or Sukanya Samriddhi Yojana account அப்படின்னு ஒரு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இதை செலக்ட் பண்ணோடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகிடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரம் அக்கௌண்ட்டில், அதாவது உங்களுக்கு நீங்கள் எந்த அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் டெபாசிட் பண்ண போகிறீங்களோ அந்த அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த அக்கௌண்ட் தான் லாகின் பண்ணியிருக்கீங்க, அதனால் உங்களுக்கு இந்த அக்கௌண்ட் நம்பர் தான் காட்டும். அந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இதில் வேறு ஏதாவது உங்களுக்கு கரண்ட் அக்கௌண்ட் வச்சிருந்தீங்கன்னா அதுவும் காட்டும். உங்களுக்கு எந்த அக்கௌண்ட்லேருந்து நீங்கள் டெபாசிட் பண்ண போகிறீங்களோ அந்த அக்கௌண்ட் வந்து ஃப்ரம் அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா அதோட பேலன்ஸ் வந்து கீழே காட்டும், அதே பார்த்துக்கோங்க.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டு பெனிஃபிஷரி வந்து பார்த்தீங்கன்னா பிபிஎஃப் அக்கௌண்ட், அதாவது ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுகன்யா சம்ரிதி யோஜனா அக்கௌண்ட்டும் காட்டும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பிபிஎஃப் அக்கௌண்ட் நம்பரை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது சப்போஸ் நீங்கள் வந்து சுகன்யா சம்ரிதி யோஜனா அக்கௌண்ட்டும் நீங்கள் வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இல்லை நீங்கள் எந்த அக்கௌண்ட்டுக்கு வந்து நீங்கள் உங்களோட டெபாசிட் பண்ண போகிறீங்களோ அந்த அக்கௌண்ட் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது அந்த அந்த அக்கௌண்ட் நம்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பிபிஎஃப் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அதோட பேலன்ஸு கீழே வந்து காட்டிடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா additional permissible subscription in financial year அப்படின்னு காட்டும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ டெபாசிட் பண்ணணும்னா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் அதில் வந்து காட்டும். இப்போ அந்த இது வந்து இதில் காட்டியிருக்காங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுத்துருப்பாங்க. அதை பற்றி நான் வேணா நீ தனியாக ஒரு வீடியோ வேணால் சொல்லுங்கள், அதை பற்றி நான் தனியாக சொல்கிறேன். இப்போ வந்து நான் சொன்னால் எல்லாமே வந்து லென்த்தாக வீடியோ போகும். நான் இப்போ வந்து டெபாசிட் பண்ணுறது மட்டும் எப்படின்னு சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஓகே, இப்போ நான் வந்து இதில் வந்து செலக்ட் உங்களோட அக்கௌண்ட் நம்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இல்லை கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா அதில் subscription amount to be paid அப்படின்னு ஆப்ஷன் காட்டும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நீங்கள் எவ்வளோ டெபாசிட் பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து இதில் வந்து என்டர் பண்ணிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணோடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் பேமெண்ட் அமௌண்ட் அப்படின்னு வந்து கீழே காட்டும். அதாவது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட் வந்து கீழே காட்டும். அது வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கண்டினியூ கொடுத்துக்கோங்க. கண்டினியூ கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ஆப்ஷன் கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதாவது subs subscription amount to be paid, அதில் வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா loan principal outstanding to be paid, அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் நீங்கள் ஏதாவது எடுத்துகிட்டு இருந்தீங்கன்னா அதோட அவுட்ஸ்டாண்டிங் ஏதாவது காட்டும். அதுக்கும் நீங்கள் அதாவது நீங்கள் பேமெண்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா லோன் இன்ட்ரெஸ்ட் அவுட்ஸ்டாண்டிங், அதாவது பிரின்சிபல் அவுட் அவுட்ஸ்டாண்டிங் இதில் வந்து நீங்கள் பேமெண்ட் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இன்ட்ரெஸ்ட் அவுட்ஸ்டாண்டிங் இருந்தாலும் நீங்கள் வந்து இதில் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சப்ஸ்கிரிப்ஷன் தான் பண்ண போகிறேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதில் சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட் வந்து டு பி பெய்டில் வந்து நான் தௌசண்ட் ருபீஸ் என்டர் பண்ணிட்டேன். அதில் கொடுத்துட்டு இப்போ டோட்டல் அமௌண்ட் வந்து அதில் இருக்கான்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதாவது சப்போஸ் நீங்கள் இந்த மூணுமே பண்ணீங்கன்னா இதில் வந்து அந்த மொத்தோட வேல்யூ அதில் வந்து காட்டும். இப்போ நான் இது சப்ஸ்கிரிப்ஷன் அமௌண்ட் மட்டும் கொடுத்ததால இப்போ வந்து எனக்கு தௌசண்ட் மட்டும் காட்டுது. கொடுத்துட்டு இதில் கன்ஃபார்ம் கொடுத்துக்கோங்க. அதாவது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் இது கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மெசேஜ் வந்துடும். உங்கள் அமௌண்ட், அதாவது உங்கள் அக்கௌண்ட்லேருந்து அது வந்து டெபிட் ஆன மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் மறுபடியும் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் செக்ஷனை மறுபடியும் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதாவது ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து இதில் வந்து கிரெடிட் ஆகிருக்கும். அதாவது இதில் வந்து டெபிட் ஆகிருக்கும், இதில் வந்து கிரெடிட் ஆகிருக்கும். ஓகேங்களா? இது வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இது வந்து நீங்கள் வியூ பண்ணி பார்க்கறனாலும் பார்த்துக்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறீங்க, வியூ கொடுத்துட்டு உங்களோட சேவிங்ஸ் ஸ்கீம் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட் டைப்பில் அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அக்கௌண்ட் நம்பர் வந்து டைப் பண்ணிக்க சாரி செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு இதில் பீரியட் வந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் எந்த மாதம் பண்ணீங்க, இந்த மாதம் தானே பண்ணீங்க, அதனால் ஒன்றுலேருந்து நான் அதாவது மே ஒன்றுலேருந்து இப்போ அப் டு டேட் வரைக்கும் நான் கொடுத்துட்டு வியூ கொடுக்குறேன்.
வியூ கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி தேதி, அதாவது இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டாம் தேதி நான் வந்து இப்போ டெபாசிட் பண்ணதுக்கான டெபாசிட் அமௌண்ட் வந்து ஒரு ஆயிரரூவா வந்து ஆட் ஆயிருக்கு. இப்போ க்ளோசிங் பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரூபா இருக்குது. ஓகேங்களா? இதே போல் தான் நீங்கள் வந்து ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே சகோ, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற வீடியோக்களை வந்து நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த பெல் ஐக்கன் மட்டும் தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் எப்பெல்லாம் போறேனோ அந்த வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாம பார்க்க முடியும். ஸோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சகோ.